ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெரும்பாலான திவ்ய தேசங்களில் சேவிக்கப்படுகின்ற சாற்றுமுறை இது. நீங்களும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏதோ ஒரு பாராயணம் செய்த பிறகு எப்படி இருக்கு? பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு. படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்னியமும் பல்லாண்டே. சர்வதேசதசா சர்வதேச காலே சர்வதேச காலேஸ்வ வியாகத பராக்கிரம ராமானுஜார்ய திவ்யாக்ஞா வர்த்ததாம் அபிவர்த்ததாம். ராமானுஜார்ய திவ்யாக்ஞா பிரதிவாசரம் உஜ்ஜல்வ திகந்த வியாபினி பூயாத் சாஹிலோகஹிதைஷினி. ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்கஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்த்தய. ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்கஸ்ரீயம் அனுபத்ரவாம் அனுதினம் சம்வர்த்தய. நம ஸ்ரீசைலநாதாய குந்தி நகர ஜன்மனே பிரசாத லப்த பரமப்ராப்ய கைங்கரியசாலினே. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன் வாழி அவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர். வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன் அவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர். செய்ய தாமரை தாளினை வாழியே, சேலை வாழி திருநாபி வாழியே, துய்ய மார்பும் புரி நூலும் வாழியே, சுந்தர திருத்தோளினை வாழியே, கையும் ஏந்திய முக்கோலும் வாழியே, கருணை பொங்கிய கண்ணினை வாழியே. பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழியே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகம்.